எறா பிரியாணி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சக்தி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் காட்டும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் ஆல்னு காட்டும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ப்ரெஸ் பண்ணால் தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். எறா பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு 1/2 கிலோ எறா நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். 1/2 கிலோ பாஸ்மதி அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு 6 பேர் சாப்பிட்லாம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 3 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூனு, மிளகாத்தூள் 2 டீஸ்பூனு, தனியாத்தூள் 2 டீஸ்பூனு, கரம் மசாலா தூள் 2 டீஸ்பூன், சோம்புத்தூள் 1/2 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன். பிரியாணி தாளிக்கிறதுக்கு 4 லவங்கம், 2 பட்டை, 3 ஏலக்காய், 2 பிரியாணி இலை, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, நெய் தேவையான அளவு, தண்ணி தேவையான அளவு. குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஒரு குழி கரண்டி ஊற்றிக்கலாம். நான் லவங்கம், பட்டை, பிரியாணி இலை, ஏலக்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மசாலாலாம் போட போகிறோம். ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள், சோம்பு தூள் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். இறாவை சேர்த்து வதக்கிக்கலாம். 5 நிமிஷம் நல்லா வதங்கணும். இறால மசாலாலாம் நல்லா கலந்துருக்கணும். இறா நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அரிசி சேர்த்துக்கலாம். அரிசியை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட சேரணும். இந்த மாதிரி கிளாஸில் 2 கிளாஸு அரிசி போட்டால் அது 1/2 கிலோ. இப்போ இந்த மாதிரி கிளாஸில் ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸு தண்ணி. இப்போ 2 கிளாஸ் வரதுனால நம்ம 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதி வரணும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நான் போட்டது எல்லாமே கரெக்டாக இருக்கும், அதனால் நான் போடல. உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஃப்ளேமை ஹையில் வச்சுக்கணும், அப்போ தான் கொதி வரும். தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூடிக்கலாம். ப்ரெஷர் வரணும். ப்ரெஷர் வந்துடுச்சு. விசில் போட்டுக்கலாம். 2 விசில் வரணும். 2 விசில் வந்துடுச்சு. இது கொஞ்சம் ஆறணும். ப்ரெஷர் இறங்கிடுச்சு. எறா பிரியாணி ரெடி ஆயிருச்சு.
சுவையான சூடான எறா பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே வரும். Thank you, bye.